ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி துணிச்சலான சிட்டுக்குருவி. முன்பொரு காலத்துல மலைகளுக்கு நடுவே ஒரு அழகான அமைதியான சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல டீகோங்கிற சிறிய சிட்டுக்குருவி வாழ்ந்து வந்துச்சு. டீகோ மற்ற பறவைகளை விட சின்ன பறவையா இருந்தாலும் அவனுக்கு கழுகு போல துணிச்சலும் நம்பிக்கையும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஒவ்வொரு வருடமும் அந்த கிராமத்துல உள்ள பறவைங்க எல்லாம் தங்களை குளிர்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக தெற்கு நோக்கி பறந்து போகும். அந்த பயணம் ரொம்ப நீளமானது, பல சவால்களை கொண்டதாகவும் இருக்கும். ஆனா டீகோ ஒரு வருடம் கூட போனதே கிடையாது. மற்ற பறவைங்க நீ ரொம்ப சிறியவன் சொல்லி டீகோவை தவிர்த்துடுவாங்க. பயண நாள் வந்துச்சு. டீகோ தன்னை முழுசா நம்புச்சு. தன்னோட சிறிய சிறகுகளை விரிச்சு மேல் நோக்கி பறந்துச்சு. கிராமத்துல உள்ள எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா வானத்துல பறந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சு. மேகம் இருட்ட தொடங்குச்சு. புயல் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்ஞ்சுச்சு. பலத்த காத்து வீசுனதுல பறவைங்க தவறான திசையில பறக்க தொடங்குனாங்க. டீகோ ஒரு காயம்பட்ட புறாவை பார்த்துச்சு. அந்த புறா பறக்க முடியாம மழையில ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. டீகோ அந்த புறாவுக்கும் பக்கத்துல இருந்து புயல் மழை குறையும் வர புறாவை பாதுகாத்துச்சு. புறாவை குணப்படுத்தி அழைச்சுக்கிட்டு தெற்கு நோக்கி ரெண்டு பேரும் பறந்து போனாங்க. பல நாட்கள் கழிச்சு தெற்கு பகுதிக்கு வந்து சேர்ந்தாங்க. சோர்வா இருந்தாலும் ரொம்ப பெருமையா இருந்துச்சு டீகோவுக்கு. மற்ற பறவைங்க ரொம்ப ஆச்சரியத்தோட டீகோவை பார்த்தாங்க. பெரிய பறவைங்க டீகோவை பாராட்டினாங்க. நீ ஒருத்தரை காப்பாற்றிருக்கேன்னு ரொம்ப பெருமையா சொன்னாங்க. டீகோ தன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டான். துணிச்சலும் கருணையும் இருக்கும்போது சிறகுகள் எவ்வளவு பெரியது என்பதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு அவன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டான்.